நிறைய விஷயங்களை நம்ம யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டோம்னா இயேசு கிட்ட இருந்து கத்துக்கணும். கடினமான சூழ்நிலைகளை இயேசு எப்படி கையாண்டார்? வேதம் சொல்லுது, உங்களுக்கு இயேசுவை விட யாரும் டீச் பண்ண முடியாது. ஏன்னா நம்மை போல அவர் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டிருக்கிறாராம். எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராக இருக்கிறதுனால சோதிக்கப்படுகிற நமக்கு அவர் என்ன பண்ணுவாரா, உதவி செய்ய அவரால் முடியும். God can help you. Jesus ஏன்னா உனக்கு முன்னாடி போய் நீ பார்க்கிற எல்லா அண்டர்கோ பண்ற எல்லா சிச்சுவேஷனும் அவர் முன்னாடி போயிட்டார். அதனால கண்டிப்பா அவரால் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், உதவி செய்ய முடியும். இங்க ஒரு சிச்சுவேஷன் நடக்குது. அவர் ஆவியானவரால் சோதிக்கப்படும்படி வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்படுறாரு. 40 நாட்கள் அவர் சாப்பிடாம இருக்கிறார். ஆவியானவரால் நடத்தப்பட்டீங்கன்னா வனாந்தரத்திலையும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. கர்த்தர் உங்களை நடத்துறாருன்னா இருக்கிறதுலே மோசமான நிலையிலையும் நீங்க ஜெயிச்சு மேல வந்துருவீங்க. ஆண்டவர் சில இடங்கள்ல உங்களை நடத்துறது உங்களை கீழே தள்ளி விடுறதுக்கோ உங்களை மாட்டி விடுறதுக்கோ அல்ல, உங்களை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக, இன்னும் உங்களை பலப்படுத்துறதுக்காக. நிறைய நேரங்கள்ல இயேசு பேசும்போது, பிரசங்கித்த போது, போதித்த போது நிறைய விஷயங்கள் அவர் யார் பத்தி பேசியிருக்கிறார்னா ஃபாதரை பத்தி நிறைய என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய டாபிக், அவர் பேசுற சப்ஜெக்ட் என்னவா இருக்குன்னா, உன் அப்பா எவ்வளவு நல்லவர், உன்னை எவ்வளவு நேசிக்கிறாரு, நீ எவ்வளவு நல்லா இருக்கணும்னு விரும்புறாரு, உனக்காக என்னவெல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு, உன்னை எப்படியெல்லாம் மாத்த போறாரு, உனக்கு என்னவெல்லாம் செய்யணும்னு விரும்புறாருன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் பேசுனது எல்லாமே இன்னைக்கு பேசுற மாதிரி பிரசங்கம்லாம் இல்ல. நீ ஒழுங்கா இருப்பியா, அப்படி இருப்பான், ஏ நீ யார் ஆனாரு, அப்பா உன்னை நேசிக்கிறாரா, அப்பாக்கு நீ ரொம்ப விசேஷமானவன், அப்பா நீ நல்லா இருக்கணும்னு விரும்புறாரு, அப்பா உன் தேவையை சந்திக்கணும்னு விரும்புறாரு, உன் சந்தோஷத்தை விரும்புற தேவன் அவரு. ஆகாயத்து பறவைகளை கவனிச்சு பாரு, அதையே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா உன்னை விட்டு கொடுத்துருவாரா? ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவிகள் கிடைக்குது, ஒரு காசுக்கு ரெண்டு, அதை கூட அவர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா உன் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. You will never be forgotten. நீங்க ஒரு நாளும் மறக்கப்படுவதில்லை. God is mindful of யூன்றது என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாருன்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சோ இந்த இயேசு இங்க வந்து என்ன பண்றாருன்னா ஜனங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், கர்த்தர் பேசுற வார்த்தை இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்கும். கர்த்தர் பேசுற வார்த்தையினால நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க, நீங்க பலப்படுவீங்க. உங்களுக்கு தேவையானதை தான் கர்த்தர் பேசுவார். உங்களுக்கு தேவையானதை தான் கர்த்தர் பேசுவார். ஆமென். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். மத்தேயு 4.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசியுண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
ஓகே, போதும்.
ஒரு ரொம்ப குரூஷியலான கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் ஜீசஸ் இருக்கிறார். நிறைய விஷயங்களை நம்ம யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம்னா இயேசுகிட்ட இருந்து கற்றுக்கணும். டஃப் டைம்ஸை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணாரு, கடினமான சூழ்நிலைகளை இயேசு எப்படி கையாண்டார். வேதம் சொல்லுது, உங்களுக்கு இயேசுவை விட யாரும் டீச் பண்ண முடியாது. ஏன்னா நம்மை போல அவர் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டிருக்கிறாராம். Jesus is tempted in every way. எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராக இருக்கிறதுனால சோதிக்கப்படுகிற நமக்கு அவர் என்ன பண்ணுவாரா, உதவி செய்ய அவரால் முடியும். God can help you. Jesus ஏன்னா உனக்கு முன்னாடி போய் நீ பார்க்குற எல்லா அண்டர்கோ பண்ற எல்லா சுச்சுவேஷனும் அவர் முன்னாடி போயிட்டார். அதனால கண்டிப்பா அவரால் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், உதவி செய்ய முடியும். இங்க ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. அவர் ஆவியானவரால் சோதிக்கப்படும்படி வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்படுறாரு. 40 நாள் சாப்பிடாம இருக்கிறாரு. 40 நாட்கள் அவர் சாப்பிடாம இருக்கிறார். ஒன்னாம் வசனம் போடுங்க. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுகிறதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு என்ன பண்ணப்பட்டார்? யாரால கொண்டு போகப்பட்டார்? See, if you are led by the Spirit, ஆவியானவரால் நடத்தப்பட்டீங்கன்னா வனாந்தரத்திலையும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. கர்த்தர் உங்களை நடத்துறாருன்னா இருக்கிறதுலே மோசமான நிலையிலையும் நீங்க ஜெயிச்சு மேலே வந்துருவீங்க. ஆண்டவர் சில இடங்கள்ல உங்களை நடத்துறது உங்களை கீழே தள்ளி விடுறதுக்கோ உங்களை மாட்டி விடுறதுக்கோ அல்ல, உங்களை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக, இன்னும் உங்களை பலப்படுத்துறதுக்காக, உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அடுத்த வசனம், அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாக இருந்த பின்பு அவருக்கு என்ன ஆயிடுச்சாம்? அப்ப 40 நாள் அவருக்கு என்ன ஆகல? ஃபாஸ்டிங்னா இப்படி இருக்கணும், சரியா? காலையிலேருந்து ஃபாஸ்டிங் இருக்கிறேன்ட்டு வாட்சை பார்த்துட்டே இருக்கிறது. எப்படா 12 மணி ஆகும், 12 மணிக்கு தான் சாப்பாடு வாயில. நம்ம ஃபாஸ்டிங்லாம் எப்படி இருக்குதுன்னா டைமை பார்த்துட்டே இருக்கிறது. அந்த டைம் ஆனால் டப்புன்னு என்ன பண்ணிடணும், சாப்பிட்றணும். ஃபாஸ்டிங்கிறது நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, don't fast if you are not feasting on the presence of God. ஃபாஸ்டிங்னா என்ன தெரியுமா? சாப்பிடாம இருக்கிறீங்கன்னா அதை விட ஒரு பலன் தேவனிடத்துலேருந்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கணும். 40 நாள் சாப்பிடாம இருந்தார், அவருக்கு என்னவே எடுக்கல அப்படின்னா அது யாருல திருப்தி ஆயிட்டு இருக்கிறாரு? ஆண்டவரோட இருக்கிறதுல சாப்பாடுலாம் என்ன ஆயிடுச்சு? நான் சொல்றேன், ஃபாஸ்டிங்லாம் அவுட் ஆஃப் லவ்வாக இருக்கணும், அவுட் ஆஃப் கம்பல்ஷன்ல இருக்கக்கூடாது. ராமே.